தன் கணவனுக்கு ஆண்மை இல்லை என்று தெரிந்தும் அன்போடு தன் கணவரை ஏற்றுக் கொண்ட மனைவி. உதயனை இன்னும் சில மணி நேரங்களில் சந்திக்கப் போகிறேன் என்று எண்ணியபடி கண்களை மூடி விமானத்தில் அமர்ந்தாள் நதியா. கண்களில் இருந்து கண்ணீர் வடியத் தொடங்கியிருந்த நிலையில் பழைய நினைவுகளில் மூழ்கிப் போனாள் நதியா. முகநூலில் தொடங்கிய அந்த காதல் 2 வருடத்தின் முன்புதான் திருமணத்தில் முடிந்திருந்தது. ஹாய் என்ற வார்த்தையில் தொடங்கிய காதல் இப்போது அவளை வெளிநாட்டுக்கு அழைத்து வரவும் செய்திருந்தது. சுகநலன்களில் ஆரம்பித்திருந்த நட்பு பின்னர் காதலாகி இருந்தது. எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு, உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கா? திடீரென்று ஒரு நாள் அவன் இவ்வாறு கேட்டபோது எந்தவித அதிர்ச்சியும் அடையாமல் தனக்கு அவனை பிடித்திருப்பதாகச் சொன்னாள் நதியா. நாட்கள் இனிமையாக நகர்ந்து மாதங்கள் ஆனபோது அவளை திருமணம் செய்து கொள்வதற்காக உதயன் சொந்த ஊருக்கு சென்றிருந்தான். சில நாட்களிலேயே இரு வீட்டார் சம்மதத்துடன் திருமணம் அழகாக நிறைவேறியிருந்தது. திருமணம் முடிந்த கையோடு தேனிலவுக்காக அயல்நாடு சென்ற இருவரும் மகிழ்ச்சியோடு அதனையும் நிறைவு செய்திருந்தனர். தனது விடுமுறை முடிந்து உதயன் புறப்பட்ட போது அவனின் பிரிவை தாங்க முடியாது அழத் தொடங்கினாள் நதியா. இன்னும் சில மாதங்களில் அவளை தன்னோடு அழைத்து விடுவேன் என்று அவன் சமாதானம் செய்த போது அதனை ஏற்றுக் கொண்ட நதியா அவனை இறுகத் தழுவி வழியனுப்பி வைத்தாள். அன்றையிலிருந்து தினமும் அவனோடு அலைபேசியில் உரையாடி தனது அன்பை பொழிந்து கொண்டிருந்தாள் நதியா. 6 மாதங்கள் கடந்த போதும் அவன் தன்னை அழைத்துக் கொள்ள ஏதாவது ஒரு காரணம் சொல்லிக் கொண்டே போவதெல்லாம் பொறுத்து கொண்ட நதியா அவன் மெல்ல மெல்ல பேசுவதை குறைத்து கொண்ட போதுதான் விழிப்படைந்தாள். அதற்கான காரணத்தை அவனிடம் கேட்டபோது ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி அவன் தப்பிப்போனது அவன் மீதான சந்தேகத்தை அவளுக்கு உருவாக்கியது. அவன் தன்னை வெளிநாட்டிற்கு அழைப்பதை விரும்பவில்லை என்பதை ஒரு கட்டத்தில் நதியா உணர்ந்தபோது அவனுடன் வார்த்தைகளால் சண்டையிடத் தொடங்கினாள். அதற்கு உதயனும் அவளோடு வாக்குவாதத்தில் ஈடுபட்டான். ஒரு கட்டத்தில் அவளை பிடிக்கவில்லை என்றும் விவாகரத்து செய்யப் போகிறேன் என்று அவன் கூறிய போதுதான் அதிர்ச்சி அடைந்தாள் நதியா. விவாகரத்து கேட்பதற்கான காரணத்தை அவள் கேட்டபோது தனக்கு இன்னொரு பெண்ணை பிடித்திருப்பதாகவும் அவள் கூடவே வாழ விரும்புவதாகவும் அவன் தெரிவித்த போது தொலைத்து போனாள் நதியா. இப்படி சொல்லிவிட்டவனிடம் இதற்கு மேல் என்ன பேசுவது என தெரியாமல் தொடர்பை துண்டித்து கொண்டவள் அழத் தொடங்கியிருந்தாள். மருமகள் கதறி அழுது கொண்டிருப்பதை வெளியில் சென்று அப்போதுதான் வீட்டுக்குள் வந்த உதயனின் தாயார் என்னவென்று விசாரித்த போது அழுதபடியே நடந்ததை கூறினாள் நதியா. அவள் கூறியதை கேட்டு மகனின் கோபம் அடைந்த உதயனின் தாயார் அவனுக்கு அழைப்பெடுத்தாள். ஆனால் தாயார் எதற்காக அழைக்கிறார் என்பதை புரிந்து கொண்ட அவன் அதனை தவிர்த்தான். பல தடவை அழைத்து பார்த்தும் அவன் எடுக்காததால் கோபமாக இருந்தார் அவர். பின்னர் நதியாவை ஆறுதல் படுத்த நினைத்த போது தாய் வீட்டுக்கு செல்வதாக சொல்லி தனது உடைகளுடன் புறப்பட்டுச் சென்றாள் அவள். நாட்கள் நகர்ந்தபோது உதயனின் பெற்றோர் வந்து நதியாவிடமும் அவளின் பெற்றோரிடமும் தங்களது மகன் செய்த செயலுக்காக மன்னிப்பை கேட்டு சென்றார்கள்.
அவ்வப்போது நதியாவை அலைபேசியில் தொடர்பு கொண்டு தங்களிடமும் அவன் தொடர்பு கொள்ளாமல் விட்டுவிட்டதாக சொல்லி கவலைப்பட்ட போது அவர்களுக்கு ஆறுதல் கூறினாள் நதியா. ஒரு மாதம் கழித்த போது தாயாரை தொடர்பு கொண்ட உதயன் நதியாவை வெளிநாட்டுக்கு அழைப்பதாகவும் ஆனால் வந்தவுடன் அவள் தனக்கு விவாகரத்து தர வேண்டும் என்று இதற்கு சம்மதமா என கேட்டு சொல்ல சொன்னான். தாயார் எவ்வளவோ அறிவுரை கூற முற்பட்டும் அதனை காதில் வாங்காத உதயன் தொடர்பை துண்டித்து விட்டிருந்தான். மாமியார் வந்து தகவலை கூறிய போது தனக்குள் சிரித்து கொண்ட நதியா ஆழ்ந்த சிந்தனைக்கு பின் சம்மதம் தெரிவித்துக் கொண்டாள். நதியாவின் தாயார் வேண்டாம் என்று தடுத்தாலும் இதனை தான் பார்த்து கொள்வதாக கூறிக்கொண்ட நதியா தூங்கப் போயிருந்தாள். அடுத்தடுத்த நிகழ்வுகள் நடந்தேறி இதோ விமானத்திலும் ஏறி சென்று கொண்டிருந்தாள் நதியா. பழைய நினைவுகளிலிருந்து விடுபட்ட விமானத்தின் சன்னல் வழியே வெளியே பார்த்தவள் விமானம் கீழிறங்கிக் கொண்டிருப்பதை அறிந்தாள். முதன் முதலாக வெளிநாட்டிற்கு வருபவர்கள் மகிழ்ச்சியுடன் வருவார்கள். ஆனால் அந்த மகிழ்ச்சி சுத்தமாக நதியாவிடம் இருக்கவில்லை. அடுத்து நிகழப்போகும் விவாகரத்தும் அதனைத் தொடர்ந்து தனித்த வாழ்க்கை வாழப்போகும் நிலையும் எப்படி இருக்கப் போகிறதோ என்ற பயம்தான் அவளை ஆட்டி படைத்து கொண்டிருந்தது. விமானம் தரையிறங்கி ஓடுபாதையில் தடதடவென்று தடதடக்க ஓடித் தொடங்கிய போது நதியாவின் இதயமும் படக் படக்கென்று அடித்துக்கொள்ளத் தொடங்கியது. தன்னை வரவேற்பதற்கு அவன் வருவானா அல்லது யாரையாவது அனுப்புவானா? சிந்தனை பலவாறாக சுற்றி சுழல உதயன் வரவேண்டும் என்றே மனம் பிரார்த்தித்துக் கொண்டது. பரிசோதனைகள் முடிந்து நதியா வெளியில் வந்தபோது அவளின் கண்கள் உதயன் எங்கேயாவது தென்படுகிறானா என்று தேடத் தொடங்கின. ஆனால் அங்கே அவனின் முகம் தென்படாததால் தனது பெயரை யாரும் எழுதி வைத்திருக்கிறார்களா என்று பார்க்கத் தொடங்கினாள் அவள். அப்போது ஒருவன் அவள் பெயர் பொறித்த பலகையுடன் நிற்பதை பார்த்து அவனின் அருகில் சென்றாள் நதியா. தனது பெயர்தான் நதியா என்று தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்ட போது தான் வாடகை கார் சாரதி என்றும் உதயன் தங்களை அழைத்து வரச் சொன்னதாகவும் கூறியவன் அவளின் பயணப் பைகளை வாங்கியவாறு நடக்கத் தொடங்கினான். சாரதியின் பின்னே நடந்த நதியா சற்று பின்னே திரும்பி பார்த்தபோது தனது விமானத்தில் வந்திருந்த ஒரு பெண்ணுக்கு அவனின் கணவன் பூங்கொத்து கொடுத்து அழகாக வரவேற்பதைக் கண்டாள். இப்படி எனக்கும் நடந்து இருக்க வேண்டியது. ஆனால் இவன் உதயன் என்னை வெறுத்து விட்டானே. ச்சே, எவ்வளவு அழகாக அவன் அவளை தன்னோடு அணைத்துக் கொள்கிறான். ஐயோ, அவளை தூக்கி வச்சிருக்கிறானே, எவ்வளவு பிரமிப்பாக இருக்கு. எனக்கு இப்படி ஒரு கொடுப்பினை இல்லாமல் போயிருச்சே, ச்சே. இரு இணையர்கள் இணைந்து தமது மகிழ்ச்சியை வெளிப்படுத்திய தருணத்தை பார்த்து பொறாமைப்பட்டவாறே தனது விதியை நொந்து கொண்டாள் நதியா. விமான நிலையத்தை விட்டு வெளியில் வந்தபோது கடுமையான குளிர்ந்த காற்று நதியாவை நடுநடுங்க வைத்தது. ஐயோ, இது என்ன இப்படி குளிருது? குளிர் என்று உதயன் சொல்வான்தான். ஆனால் இப்படி ஒரு குளிரா? கடவுளே, கொல்லுதே. காரில் ஏறிக்கொண்டவள் தலையை பின்னே சாய்த்து கொண்டு கண்களை மூடினாள். திரும்ப திரும்ப அந்த காட்சி வந்து அவளை வெறுப்பேற்ற கண்களை திறந்து சன்னல் வழியே வெளியே நோக்கினாள் நதியா. குளிர்காலம் ஆரம்பித்து இருப்பதற்கான அறிகுறியாக இலைகள் பழுத்து விழுந்து கொண்டிருந்த காட்சி நதியாவின் மனதை நெகிழ்ச்சிப்படுத்த மனதின் கவலையை மறந்தாள் அவள்.
ஒரு மணி நேர பயணத்தின் பின்னர் இன்னும் 2 நிமிடத்தில் வீடு வந்துவிடும் என்று சாரதி கூறியபோது மீண்டும் நதியாவின் மனம் படபடக்கத் தொடங்கியது. உதயன் வந்து வரவேற்பானா இல்லை என்னை பார்த்தவுடன் என்ன சொல்வான்? பேசுவானா இல்லையா அல்லது திட்டுவானா? நதியாவின் நெஞ்சம் படபடக்கத் தொடங்கிய உடனே ஒரு வீட்டின் முன்னே கார் வந்து நின்றது. 10ஆம் நம்பர் தான் மிஸ்டர் உதயனின் வீடு, நீங்க இறங்குங்க. சாரதி அவ்வாறு ஆங்கிலத்தில் கூறியபோது காரிலிருந்து இறங்கிய நதியா சாரதிக்கு நன்றி கூறிவிட்டு அந்த வீட்டின் வாசலை நெருங்கினாள். 10ஆம் நம்பர் வீடா? எனக்கு இந்த நம்பர் ஒத்து வராதே கடவுளே, ஆரம்பமே பிரச்சனையாக இருக்குதே, நான் என்ன செய்வேன்? சிந்தித்தவாறே சற்று பயத்துடன் கதவில் பொருத்தப்பட்டிருந்த அழைப்பு மணியை அழுத்தினாள் நதியா. குளிர் வேறு அவளை கொலை செய்து கொண்டிருக்க நடுங்கியவாறே நதியா நின்று கொண்டிருந்தபோது கதவை திறப்பதை அவளால் உணரக்கூடியதாக இருந்தது. எதையும் எதிர்கொள்ளலாம் என்ற நம்பிக்கையுடன் வந்திருந்த நதியாவுக்கு உதயனின் முகத்தை எதிர்கொள்ள முடியுமா என்ற பயம் அவளை ஆக்கிரமித்திருந்தது. அப்போது கதவு திறந்து ஒரு பெண் எட்டி பார்த்தபோது மேலும் அதிர்ந்தாள் நதியா. இவள்தானா உதயன் காதலிக்கும் பெண்? என்னை விட இவள் ஒன்றும் பெரிய அழகில்லையே, கிழவி போல் இருக்கிறாளே, போயும் போயும் இவளையா உதயன் பிடித்தான்? ச்ச, என்ன டேஸ்ட் இவனுக்கு. உதயன் காதலிக்கும் பெண்ணை பற்றி அவளாகவே ஒரு எடை போட்டு கொண்ட நதியா எந்த விதத்தில் இவள் அவனை மயக்கியிருப்பாள் என்று யோசிக்கத் தொடங்கினாள். அதே நேரம் கதவை திறந்து நதியாவை பார்த்த அந்த பெண் அவளை அடையாளம் கண்டு கொண்டாள். ஆ, நீங்க நதியா தானே? தம்பி உதயன் சொன்னான். வாங்க வாங்க, உள்ளே வாங்க. அவள் அவ்வாறு அழைத்த போதுதான் தான் தப்பாக எண்ணிவிட்டிருப்பதை உணர்ந்தாள் நதியா. உதயனுக்கு தெரிந்த ஒரு அக்கா தான் இவள் என்பதை உணர்ந்து கொண்ட போதுதான் பெருமூச்சு விட்டு கொண்டாள் நதியா. அதோ 4 வீடு தள்ளி தான் இருக்கிறது எங்கள் வீடு. உதயன் தம்பி எங்களோட நல்ல பழக்கம். என் ஹஸ்பண்டும் உதயனும் ஒன்றாகத்தான் வேலை செய்கிறாங்க. இப்போ தம்பி வேலைக்கு போய்விட்டது. நீங்கள் வர்றதா சொன்னுது, அதான் நான் இங்கே வந்து இருந்தேன். உதயனுக்கும் அவளுக்குமான உறவு பற்றி அந்த பெண் கூறியபோதுதான் முகம் மலர்ந்தாள் நதியா. ஓ அப்படியா, நல்லதக்கா என்றவாறு தனது கைப்பையை வைத்துவிட்டு சோபா செட்டில் அமர்ந்தாள் நதியா. இரு நதியா, நான் டீ போட்டு எடுத்து வாரேன் என்றவாறு சமையலறைக்குள் நுழைந்தாள் தேவி. இதுவரையிலும் உதயனின் கண்ணில் படாதவரை ஏதோ ஒரு நிம்மதியாக உணர்ந்தாள் நதியா. அவன் இருந்திருந்தால் எப்படி சமாளித்து இருக்க முடியும் என்பதை அவளால் எண்ணி பார்த்திருக்க முடியவில்லை. ஏதோ வேறு வெறுப்பை காட்டியிருப்பான், ஏதாவது நேருக்கு மாறாக பேசியிருப்பான், உருட்டி மிரட்டியிருப்பான், இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று பல சட்டங்கள் போட்டிருப்பான். அது எதுவும் தற்போதைக்கு இல்லாமல் இருந்தது நதியாவை நிம்மதிக்கு உள்ளாக்கியிருந்தது. இந்த நதியா, இந்த டீயை குடி, களைப்பு போயிருப்பாய். 12 மணி நேரம் பயணம் என்றால் சும்மாவா? ஆமாக்கா, ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. முதல்ல ஒரு குளியல் போடணும்.
குளிச்சிட்டு போய் குளி. உதயனும் இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவான். அதுக்குள்ளே தயாராயிடு. நானும் போயிட்டு பிறகு வாரேன். அப்பவே உதயனுக்கு சொன்னேன் இன்றைக்கு லீவு போட்டு வீட்டில் இரு என்று. ஆனா எங்க அவன் கேட்டான். எப்ப பாரு வேலை வேலை என்று திரிகிறான். இனியாவது அவனை கொஞ்சம் அடக்கி வை நதியா. நான் வாரேன். சொல்லியவாறே புறப்பட்டாள் தேவி. பின்னர் திடீரென ஏதோ நினைவுக்கு வந்தவளாக நதியாவின் அருகில் வந்தாள். ஐயோ மறந்துட்டேன், வா வீட்டை சுற்றி காட்டுகிறேன் என்று கூறியவள் நதியாவின் கையை பிடித்து கொண்டு வீட்டை சுற்றி காட்டினாள். அப்போது எதனை எவ்வாறு பயன்படுத்த வேண்டும் என்று கற்றுக் கொடுத்தாள். அத்துடன் நதியாவின் காதுகளில் ரகசியமாக இப்போதைக்கு பிள்ளை பெற்றுக்கொள்ள வேண்டாம் என்றும் ஒரு வருடத்திற்கு இருவரும் சந்தோஷமாக ஊர் சுற்றுங்கள் என்று அறிவுரை கூறினாள். வந்ததே விவாகரத்து கேட்பதற்கு என்று புரியாமல் தேவி கூறியபோது விரக்தியுடன் மனதுக்குள் சிரித்து கொண்டாள் நதியா. அப்போது கண்களில் பொசுக்கென்று எட்டி பார்த்த கண்ணீரை கட்டுப்படுத்த முடியாமல் தேவியை கட்டிப்பிடித்து கொண்டு மறைத்தாள் நதியா. உனக்கு அக்காவா அம்மாவா நான் இருக்கேன் நதியா. எப்ப வேணாலும் என் வீட்டுக்கு நீ வரலாம். அழாத நதியா. உதயனின் நல்ல ஒரு சகோதரி அன்பு வைத்துள்ளதை அவளின் பேச்சிலிருந்து அறிந்து கொண்ட நதியா தனக்கும் ஒரு நல்ல தோழி கிடைத்திருப்பதாக உணர்ந்தாள். அத்துடன் தனக்கும் உதயனுக்குமான பிரச்சினை பற்றி அவள் ஏதும் அறிந்திருக்கவில்லை என்பதையும் உணர்ந்து கொண்டாள். தேவி விடைபெற்று சென்றபோது சுவரில் மாட்டப்பட்டிருந்த புகைப்படங்களை பார்த்தவள் ஏமாந்து போனாள். அங்கே தங்களது திருமண புகைப்படங்கள் ஏதும் இல்லை என்று உணர்ந்தபோது அவளின் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தது. தனதும் தனது பெற்றோரின் புகைப்படங்களை அவன் சுவரில் மாட்டியிருப்பதை பார்த்ததும் தனக்கு இங்கு இடமில்லை என்பதை புரிந்து கொண்டாள் நதியா. ஓவென்று கதறி அழ வேண்டும் என்று தோன்றிய அழுகையை கட்டுப்படுத்தி கொண்டாலும் அவளையும் மீறி குலுங்கி குலுங்கி அழுதாள். இறைவா, ஏன் என்னை இப்படி சோதிக்கிறாய்? நான் என்ன பாவம் செய்தேன்? இனி எப்படி இங்கு வாழப்போகிறேன்? வராமல் விட்டிருக்கலாமோ? மனம் போன போக்கில் சிந்தித்து கொண்டு இருந்தவள் அழுது தீர்த்தாள். பின்னர் எழுந்து குளிப்பதற்கு தயாரானாள். குளிர் தண்ணீரையும் சுடு தண்ணீரையும் சரியான அளவில் திறந்து குளிப்பதற்குள் அவளின் உடல் விடவிடவென நடுக்கத் தொடங்கியிருந்தது. ஒருவாறு குளித்து முடித்தபோது ஊருக்கு போய்விடலாம் என்ற சிந்தனைதான் அவளில் எழுந்தது. குறுகலான இந்த வீட்டுக்குள் எப்படித்தான் இந்த மக்கள் வசிக்கிறார்கள் என்ற கேள்வியை தனக்குத்தானே கேட்டுக் கொண்டவள் பெரிய முற்றத்தோடும் பெரிய வரவேற்போடும் இருந்த தனது வீட்டையும் இந்த வீட்டையும் ஒப்பிட்டு பார்த்தாள் நதியா. பெருமூச்சை விட்டு கொண்டவள் உடையை மாற்றிவிட்டு தொலைக்காட்சி பெட்டியின் முன் வந்தமர்ந்தாள். தொலைக்காட்சியில் சின்னத்திரை நாடகம் போய்க் கொண்டிருப்பதை பார்த்தவள் எனது வாழ்க்கையே ஒரு நாடகம் போல் போய்க் கொண்டிருந்தது. இதுல இவங்க வேற. எரிச்சலுடன் அதனை அணைத்துவிட்டு அந்த வீட்டின் ஒய்ஃபை அலைத்தொடர்பினை தனது அலைபேசியோடு இணைத்து கொண்டாள். அவ்வாறு இணைத்து கொண்டவள் வாட்ஸ்அப் மூலம் தாயாருக்கு அழைப்பெடுத்து தான் நலமாக வந்து சேர்ந்து விட்டதை தெரியப்படுத்தினாள். அப்போதுதான் வீட்டின் அழைப்பு மணி ஒலித்தது. அழைப்பு மணியை உதயன் அடித்தவுடன் பதற்றமடைந்து தொடங்கினாள் நதியா.
இப்போ என்ன செய்வது? போய் திறக்க வேண்டும் என நினைத்தாலும் ஏதோ ஒருவித பயம் அவளை ஆட்கொண்டது. மறுபடியும் அவன் அழைப்பு மணியை அடித்தபோதுதான் வேகமாக சென்று திறந்தாள் நதியா. அப்போது வாசலில் நின்ற உதயன் அவளை பார்த்து முறைத்தான். அவனின் முறைப்பில் பயந்து போன நதியா சட்டென்று விலகி உள்ளே வந்தாள். அதே முகம், ஆனால் அப்போதிருந்த கனிவு மற்றும் சிரிப்பு இப்போது இல்லை. எப்படி இருந்தவன் எப்படி இப்படி மாறிப்போனான் என்று சிந்தித்தவள் இனி என்ன நடக்கப் போகிறதோ என்று மனம் படபடக்க நின்றாள். ஸ்வெட்டரை கழட்டி கொக்கியில் மாட்டியவன் காலணியையும் கழட்டினான். பின்னர் நதியாவிடம் எதுவும் பேசாது நேரடியாக குளியலறையை நோக்கிச் சென்றான். இப்போது இவனுக்கு பணிவிடை செய்ய வேண்டுமா இல்லையா என்று கூட தெரியாமல் நதியாவின் மனம் குழப்பத்தில் ஆழ்ந்தது. வரச் சொன்னானே தவிர அடுத்து என்ன திட்டம் என்று எதுவும் சொல்லவில்லையே. அதைவிடவும் இப்போது கூட தன்னுடன் பேசாத ஒருவனுக்கு எப்படி உதவி செய்வது? அதையும் மீறி செய்தாலும் அவன் அதனை ஏற்றுக்கொள்வானா என்ற மனநிலையில்தான் நதியா காணப்பட்டாள். ஒரு டீ போட்டு கொடுக்க கூட உன் அம்மா பழக்கி விடலையா என்று கேட்டு அம்மாவை அசிங்கப்படுத்தி விட்டால் என்னாவது? சரி, டீயை போட்டு வைப்போம், பிடிச்சா குடிக்கட்டும், இல்லாவிட்டால் விடட்டும் என எண்ணியவாறு சமையலறைக்குள் நுழைந்தாள் நதியா. டீயை போட்டுக்கொண்டு அவள் தயாரான போது அவனும் குளித்துவிட்டு படிகளில் ஏறி மேல் அறைக்கு செல்வதை கவனித்தாள் நதியா. அதே முறுக்கேறிய உடம்பு அப்படியே அதனை தனது கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதை பார்த்து பெருமூச்சு விட்டு கொண்டாள் நதியா. தேனிலவில் அவனை முழுமையாக பார்த்து அவனின் மார்புக்குள் புதைந்து கிடந்தது அவளின் ஞாபகத்துக்கு வந்தபோது அவளின் உடல் அவளையும் அறியாமல் ஒரு முறை அசைத்துதான் பார்த்தது. சற்று நேரத்திலேயே கைலியை மாற்றிவிட்டு அவன் கீழே வருவதை உணர்ந்த நதியா பதட்டமுடன் டீ குவளையை கையில் எடுத்து கொண்டாள். தான் தயாரித்த டீயை வாங்குவானா இல்லையா என்ற கேள்வி நதியாவின் மனதில் எழுந்தபோது தனது கடமையை செய்து விடுவதுதான் சிறந்தது என்று எண்ணிக்கொண்டாள் அவள். கீழே வந்த உதயன் சோபாவில் அமர்ந்து தொலைக்காட்சியை ஓடவிட்ட போது மெல்ல மெல்ல நடந்து அவனை நோக்கி வந்தாள் நதியா. ஊரிலிருந்து கொண்டு வந்திருந்த பலகார வகைகளுடன் அவன் முன்னே இருந்த மேஜை மீது தட்டுடன் அவற்றை வைத்தாள் அவள். அவனின் கையில் டீயை கொடுத்தால் கோபத்தில் அதனை தனது முகத்தில் ஊற்றிவிட்டால் என்னாவது என்று எண்ணி பயந்த நதியா அதனையும் தட்டுடன் சேர்த்து மேசை மீது வைத்தாள். வைத்துவிட்டு சற்று தள்ளி நின்றபோது அவன் எதனையும் கண்டு கொண்டதாக தெரியவில்லை. தொலைக்காட்சியை பார்த்து கொண்டிருந்தவன் திடீரென தட்டில் இருந்த பலகாரத்தை பார்த்தவன் அதிலிருந்து தனக்கு பிடித்த ஒரு முறுக்கு பலகாரத்தை எடுத்துக்கொண்டான். அவன் அதில் ஒன்றை எடுத்து சாப்பிடுவதை பார்த்த நதியாவின் மனம் மகிழ்ச்சியில் கூத்தாடியது. அப்பாடா, ஒரு மாதிரி எடுத்துட்டான் என்று அவள் எண்ணி மகிழ்ச்சியடைந்த வேகத்திலேயே அந்த மகிழ்ச்சி காணாமல் போயிருந்தது. வாயில் போட்ட அதே வேகத்தில் அவன் அதனை துப்பிய போது அதிர்ச்சியடைந்தாள் நதியா. என்ன முறுக்கு இது, இவ்வளவு உப்பா இருக்கு, எனக்கு கொழுப்பு குறைய வேணும் என்று எடுத்து வந்தாயா? ஓ, பழி வாங்குறியா? உதயன் கோபத்துடன் அவ்வாறு கூறிய போது சட்டென்று கண் கலங்கினாள் நதியா. இல்லைங்க, அப்படி எதுவும் இல்லைங்க. ஏன் நல்லா இல்லையா? நான் உங்களை பழி வாங்கலைங்க.
நினைக்காத ஒன்றை அவன் கூறுதலால் துடித்து போன நதியா இவ்வாறு பதறியபடி சொன்னபோது தனது கையை உயர்த்தி இதற்கு மேல் நீ எதுவும் பேசக்கூடாது என்று குறிப்பால் உணர்த்தினான் அவன். இங்க பாரு, உன்னை நான் கூப்பிட்டது டைவர்ஸ் வாங்க எடுக்கத்தான். எனக்கு ஆள் இருக்கு. நீ என் மேலே ஒரு ரூம் எடுத்துக்கோ, என்ன வேணுமோ வாங்கிக்கோ. ஆனால் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன் என்று என்கிட்ட வர்ற வேலை வச்சுக்காத, சரியா? மிரட்டலான தோணியில் அவன் அவ்வாறு கூறியபோது பயந்து போனாள் நதியா. ஆனாலும் சற்று துணிவை வரவழைத்து கொண்டு அவனோடு வாக்குவாதத்தில் ஈடுபடத் தொடங்கினாள். யார் அவள்? என்னைத்தானே கல்யாணம் செய்தீங்க, பிறகு அவள் எங்கே இடையில வந்தாள்? அதெல்லாம் உனக்கு சொல்ல முடியாது. உன்னை டைவர்ஸ் பண்ண தான் கூப்பிட்டேன். சரி, பாவம் உன் குடும்பமாவது நல்லா இருக்கட்டும் என்று தான் கூப்பிட்டேன். அதனால் வாயை மூடிக்கொண்டு இருப்பதாக இருந்தால் இரு, இல்லாவிட்டால் இப்பவே வெளியே போ. உதயனிடமிருந்து இப்படி வார்த்தைகள் வரும் என்பதை அறிந்திருந்த நதியாவுக்கு அதற்கு மேல் எதுவும் பேச தோன்றவில்லை. எல்லாம் தெரிந்ததுதானே, வந்தேன், பிறகு ஏன் இவன் கூட சண்டை போடணும்? எனக்கு இங்கு யாரும் இல்லை, ஒரு இடமும் தெரியாது, எங்கதான் போவது? பார்க்கலாம், கொஞ்ச நாள் போகட்டும். அவ்வாறு அவள் சிந்தித்த போது தனது கண்களில் பொங்கி வழிந்த கண்ணீரையும் துடைத்து கொண்டாள். அப்போது அழைப்பு மணி அடித்ததால் கதவை திறந்து பார்த்தவள் எதிரே நின்ற தேவியையும் அவரின் கணவரையும் பார்த்து முகம் மலர்ந்தாள். வாங்கக்கா, அண்ணா வாங்க, என்னங்க தேவி அக்கா குடும்பம் வந்திருக்கு என்று உதயனை பார்த்து கூறிவிட்டு அவர்கள் உள்ளே வருவதற்கு வழிவிட்டு விலகி நின்றாள். அவர்களை பார்த்தும் எழுந்து நின்று அவர்களை வரவேற்ற உதயன் அந்த பலகாரங்களை எடுத்துக்கொண்டு உள்ளே செல்லுமாறு தனது கடைக்கண்ணால் நதியாவுக்கு உணர்த்தினான். அவளும் அதனை புரிந்து கொண்டு அதனை எடுக்க முற்பட்ட போது அதனை கவனித்துவிட்ட தேவியின் கணவன், ஓ முறுக்கா, இஞ்ச கொண்டவங்க வாமா, ரொம்ப மாதமாச்சு சாப்பிட்டு, பார்க்கவே வாய் ஊறுது. வாரேன் அண்ணே, வேற எடுத்துட்டு வாரேன் என்றவாறு அவள் நழுவ முற்பட்ட போது பரவாயில்லாம கொண்டு வா என்றார் அவர். இதற்கு மேலும் மறுக்க முடியாமல் அவள் அதனை அவரிடம் கொடுத்தபோது சாப்பிட்டு பார்த்தவர், வாவ் சூப்பருமா, நல்லா டேஸ்டாக இருக்கு, நீயா செய்தது, இன்னும் கொஞ்சம் தாமா. முறுக்கை சாப்பிட்டு விட்டு அவர் பாராட்டிய போது திரும்பி ஒரு முறை உதயனை பார்த்தாள் நதியா. அவள் அவனை பார்த்தபோது அவனின் முகத்தில் ஈ ஆடவில்லை. தான் அவளின் மனதை நோகடிக்கத்தான் சரியில்லை என்று கூறியிருந்ததை நதியா கண்டுபிடித்து விட்டதனால் தனது பிழையை மறைக்க வேறு பக்கம் முகத்தை திருப்பிக் கொண்டாள் நதியா. ஓ பொய்யா சொல்கிறாய், என்னை அழ வச்சிட்டல, இரு உன்னை பிறகு பார்த்து கொள்கிறேன். மனதில் கருவி கொண்டவர் தேவியின் கணவருக்கு மேலும் சில முறுக்குகளை கொடுத்தாள் நதியா. பின்னர் சற்று நேரம் வரை நால்வருமாக சிரித்து பேசிக் கொண்டிருந்தார்கள். அப்போது உதயன் பீட்சா உணவை வீட்டிற்கு வரவழைத்த போது அனைவருமாக பகிர்ந்து உண்டார்கள். உணவு முடிந்த கையோடு இருவரையும் நாளை தங்களின் வீட்டுக்கு சாப்பிட வருமாறு அழைத்துவிட்டு தேவியின் குடும்பம் சென்று விட்டிருந்தார்கள். இப்போது மறுபடியும் இருவரும் தனிமையில் ஆளுக்கு ஒரு பக்கமாக இருந்து தொலைக்காட்சியை பார்த்து கொண்டிருந்தார்கள். அப்போது அவளிடம் புதிய சிம் அட்டையை கொடுத்து அவளின் அலைபேசியில் இடுமாறு கூறிவிட்டு படியேறினான் உதயன். அவன் அவ்வாறு ஏறி செல்வதை பார்த்த நதியாவின் மனதில் உதயனுக்கு ஆள் இருக்கு என்று சொன்னது எல்லாம் பொய் என்பதை உணர்ந்தாள். இப்படியும் இதனை கண்டுபிடித்து விட வேண்டும் என எண்ணிக்கொண்டவள் எழுந்து அவனின் பின்னால் சென்றாள்.
அவள் தன் பின்னே வருவதை உணர்ந்து கொண்ட உதயன் தனது அறை வாசலில் நின்று கொண்டு அவள் வந்ததும் எதுவும் பேசாது தனக்கு பக்கத்தில் இருந்த அறையை நோக்கி கையை காட்டினான். நன்றி என்று சொல்லிவிட்டு அந்த அறைக்குள் நுழைந்து கொண்டாள் நதியா. நேரம் கடந்து கொண்டிருந்தது. இரு அறையின் மின் விளக்குகளும் அணைக்கப்பட்ட போது இருள் சூழ்ந்து அந்த வீடே அமைதியாகி இருந்தது. மெத்தையில் படுத்திருந்த நதியா காதுகளை கூர்மையாக்கிக் கொண்டு உதயனிடமிருந்து ஏதேனும் சத்தங்கள் கேட்கிறதா என்று உற்று கேட்கத் தொடங்கினாள். அங்கு அவனாலும் தூங்க முடியாமல் புரண்டு புரண்டு படுப்பதை சில சத்தங்களின் மூலம் அவளால் உணரக்கூடியதாக இருந்தது. கண்களை மூடிய நதியாவின் நினைவில் திருமணமாகிய அந்த 30 நாட்களும் அவனோடு ஒன்றாக கலந்து வாழ்ந்த இனிய நினைவுகள்தான் வந்து நின்றன. குறைந்தது 20 நாட்களாவது கேட்டு கேட்டு தன்னோடு கலந்தவன், தன் செல்லமாக மறுத்த போதிலும் கெஞ்சி கெஞ்சி கேட்டு அனுபவித்தவன் இன்று பக்கத்தில் தன்னை வைத்து கொண்டு தனியே தூங்க முடியாமல் தவிப்பதை நினைத்த போது பெரிதாக கவலைப்பட்டாள் அவள். சற்று நேரத்திலேயே அந்த காட்சிகளை நதியா மறுபடியும் நினைவுக்குள் கொண்டு வந்தபோது தனது உடல் வெப்பத்தில் தகிப்பதை உணர்ந்தாள் அவள். இப்பவாவது தன் மீதான கோபத்தை விட்டுவிட்டு தன்னை அணைத்து கொள்ள தனது அறைக்குள் வரமாட்டானா என்று அவள் ஏங்கத் தொடங்கிய போதுதான் சத்தம் ஒன்றை உணர்ந்தாள் நதியா. ஏதோ சத்தம் கேட்பதை உணர்ந்த நதியா உதயன் தன் அறையை நோக்கி வருவதாக நினைத்து மனம் பூரித்தாள். சட்டென்று மனம் பரபரக்க அவளின் உடல் ஒருவித மாற்றத்துக்கு உள்ளாகிய போது ஆவலுடன் அவனின் வரவை எதிர்பார்த்திருந்தாள் நதியா. சற்று நேரம் வரை அவன் வருவது போல் தெரியவில்லை என்பதால் தனது காதுகளை கூர்மையாக்கிக் கொண்டாள் நதியா. அப்போது அவன் குறட்டை விடும் சத்தம்தான் கேட்டுக் கொண்டிருப்பதை அறிந்து கோபமடைந்தாள். அடப்பாவி, நித்திரையா கொள்கிறாய்? நானும் ஏதோ உனக்கு ஆசை இருக்கென்று நினைத்தேன் பாரு, ச்சே. அதுவரை நதியாவிடம் ஏறியிருந்த ஆசை மோகமெல்லாம் சட்டென்று இறங்கிப் போயிருந்தது. ஆசை ஏமாற்றமாகிப் போன நிலையில் தனது விதியை நொந்து கண் கலங்கி அழுதவள் ஒரு கட்டத்தில் உறங்கிப் போனாள். பயணக் களைப்பு, உடல் அலுப்பு, புதிய இடம் மற்றும் புதிய காலநிலை எல்லாம் சேர்ந்து அவளை ஆழ்ந்த தூக்கத்திற்கு கொண்டு சென்றிருந்தது. காலையில் நதியா கண் விழித்த போது நேரம் 10ஐ தாண்டியிருந்தது. ஆனாலும் அவளால் எழுந்து கொள்ள இயலவில்லை. சோம்பலை முறித்து கொண்டு சற்று நேரத்தின் பின் எழுந்தவள் கதவை திறந்து கொண்டு உதயனின் அறையை எட்டி பார்த்தாள். அங்கே உதயன் இல்லாதிருப்பதைக் கண்டு அவன் வேலைக்கு சென்று விட்டான் என்பதை புரிந்து கொண்டாள். மெல்ல அவனின் அறைக்குள் நுழைந்தவள் அந்த அறையை ஆராய்ந்தாள். பின்னர் அங்கிருந்த அலமாரியை அவள் திறந்தபோது உள்ளே தங்களது திருமண புகைப்படம் வைக்கப்பட்டிருப்பதைக் கண்டாள். அழகாக செய்யப்பட்டிருந்த அந்த புகைப்படத்தை ஒரு கணம் பார்த்தவள் தான் இங்கு வருவதால் அவன் அதனை ஒளித்து வைத்திருக்கிறான் என்பதை புரிந்து கொண்டாள். மேலும் அந்த இடத்தை அவள் மேலும் ஆராய்ந்த போது அவனின் சில ஆடைகளின் கீழ் மறைத்து வைக்கப்பட்டிருந்த ஒரு ஃபைலை கண்டாள். அந்த ஃபைலை வெளியே எடுத்தவள் அதனுள் இருந்த தாள்களை ஒவ்வொன்றாக புரட்டத் தொடங்கினாள். அப்போது கடந்த 3 வருடத்திற்கு முன், அதாவது தங்களது திருமணத்திற்கு முன்பு உதயன் ஒரு விமான விபத்தில் சிக்கியிருப்பதை அறிந்து கொண்டாள்.
தொடர்ந்து பக்கங்களை புரட்டிய போது கடந்த ஒரு வருடத்தின் முன்பு மீண்டும் அவன் பரிசோதனைக்கு சென்று இருப்பதையும் அதில் கிடைத்த முடிவும் அதில் இருப்பதைக் கண்டாள். அதனை வாசித்த போது நதியா அதிர்ந்து போனாள். அவன் ஆண்மையற்றவன் என அதில் குறிப்பிட்டு இருந்த போது அதிர்ச்சியின் உச்சத்திற்கே சென்றாள் அவள். தான் ஆண்மையற்றவன் என்பதை உணர்ந்து அதில் அவன் ஒரு தாழ்வு மனப்பான்மையை உருவாக்கி தன்னைத்தானே வெறுக்கத் தொடங்கி இருப்பதையும் அதன் விளைவாகவே தன்னையும் பிரிந்து செல்ல முடிவெடுத்து இருக்கிறான் என்பதையும் உணர்ந்து கொண்டாள் நதியா. தான் நன்றாக வாழ வேண்டும் என்று தனக்கு மலடி என்ற பட்டம் கிடைத்து விடக் கூடாது என்ற நல்ல சிந்தனையுடன் அவன் தன்னை பிரிய முடிவெடுத்து இருப்பதை நினைத்த போது நதியாவின் கண்கள் அவளையும் அறியாமல் கலங்கியது. தன் மேற்கொண்ட அன்பினால்தான் தன்னை பிரிய முடிவு எடுத்து இருக்கிறான். ஆனால் தான் வெளிநாட்டுக்கு வந்து தனது குடும்பத்தை பார்க்க முடியும் என்பதால் தான் தன்னையும் இங்கு அழைக்க சம்மதித்திருக்கிறான் என்பதை உணர்ந்து கொண்டாள் நதியா. அவனுக்கு ஆண்மை இல்லாத காரணத்தினால்தான் தன்னை திருமணம் செய்து ஒரு மாதம் ஒன்றாக இருந்தும் தனது வயிற்றில் குழந்தை உருவாகவில்லை என்பதையும் உணர்ந்து கொண்டாள் நதியா. தனக்காக சிந்தித்தவன் தன் மனதையே பற்றி அறிந்து கொள்ளவில்லையே என வருந்தியவள் அவனின் அன்பு இருக்கும்போது தனக்கு வேறு என்ன தான் வேண்டும் என்று எண்ணிக்கொண்டு ஒரு முடிவோடு அவன் வரும் வரை காத்திருக்கத் தொடங்கினாள். எப்படி பேச வேண்டும் என்பதை தன் மனதிற்குள் ஒத்திகை பார்த்து கொண்டவள் அவன் வந்தபோது அவனை குளியலறைக்கு செல்ல விடாமல் தடுத்து நிறுத்தினாள். தன்னை தடுத்து நிறுத்திய நதியாவை கோபத்துடன் உதயன் பார்த்தபோது மருத்துவ அறிக்கையை அவன் முன்னே நீட்டினாள் நதியா. மருத்துவ அறிக்கையை பார்த்தவுடனே அவனுக்கு எல்லாம் புரிந்து போனது. இவ்வளவு கவனமாக ஒளித்து வைத்திருந்தும் எப்படி அவளின் கைக்கு போனது என்று தெரியாமல் அவளை விழி உயர்த்தி பார்த்தான் உதயன். என்ன உதயன் இது? ஏன் இப்படி செய்தீங்க? இதுக்காகவா என்னை நீங்கள் பிரிய முடிவு எடுத்தீங்க? என்னிடம் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாமே உதயன். இதெல்லாம் பெரிய விஷயமில்லை. பிள்ளை இல்லாட்டி என்ன, ஒரு பிள்ளையை தத்தெடுத்து வளர்க்கலாம். அல்லது எனக்கு நீங்க குழந்தையாகவும் உங்களுக்கு நான் குழந்தையாகவும் இருக்கலாம். அதை விட்டுட்டு பிரிந்துதான் போகணுமா உதயன்? ஏன் இந்த சிந்தனை உங்களுக்கு வந்தது உதயன்? அவள் சொல்ல சொல்ல தலையை குனிந்து கொண்ட உதயன் மெல்ல பேசத் தொடங்கினான். அது வந்து நதியா, நீ பாவம்தானே, என்னால உனக்கு தான் கெட்ட பெயர் வரும். இந்த சமுதாயம் ஒரு ஆணை குறை சொல்லாது. ஆனா பெண்ணுக்குத்தான் ஒரு பெயரை கொடுக்கும். அது உனக்கு வேண்டாமே. நீ வேறொரு கல்யாணம் செய்து பிள்ளை குட்டி என்று சந்தோஷமாக இருக்கலாம் தானே. அதுதான் நான் அப்படி ஒரு முடிவெடுத்தேன். இது என்ன பேச்சு உதயன்? அதுக்காக என்னோட நீங்கள் பேசியிருக்கலாமே. ஏன் நீங்க உங்களை தாழ்த்தி கொள்றீங்க? இப்போ எவ்வளவோ விஞ்ஞானம் வளர்ந்துடுச்சு. குழந்தையை பெற எவ்வளவோ வழியும் வந்திருக்கு. நீங்க கவலைப்பட வேண்டாம் உதயன். இல்லை வேண்டாம் நதியா, ஈஸியாக பேசிட்டு போகலாம். ஆனால் நடைமுறையில் அது சாத்தியமில்லை. புரிந்து கொள் நதியா. நீ சந்தோஷமாக இருக்கணும். எனக்கு அதுதான் வேணும். ஐயோ உதயன், என் சந்தோஷமே நீங்க தான் உதயன். நான் உங்களை ஃபேஸ்புக்கில் லவ் லவ் பண்ணி கல்யாணம் செய்தாலும் எனக்கு உங்கள் மேலே காதல் தான் இருக்குது. குழந்தை இல்லாட்டி ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு நீங்கள் தான் வேணும் உதயன். எனக்கு வேற ஒன்றுமே தேவையில்லை உதயன். யார் என்ன சொன்னாலும் எனக்கு கவலை இல்லை உதயன். எனக்கு நீதாண்டா வேணும். நதியா கொஞ்சம் நிதானமாக யோசி. இனிமேல் யோசிக்கிறதுக்கு ஒன்றுமில்லை உதயன். என்னால் உங்களை விட்டு போக முடியாது. எனக்கு நீ வேணுண்டா உதயன். எனக்கு நீ மட்டும் போதுண்டா. ப்ளீஸ் என்னை பிரித்து விடாதே. நான் உன் கூட வாழ ஆசைப்படுகிறேன் உதயா. என்னை பிரிந்து போக சொல்லாதடா. நதியா வந்து போடா, நீ ரொம்ப மோசம் உதயன். உனக்கு டைவர்ஸ் கேட்குதோ? அப்படியே கழுத்தை நெரித்து கொன்னுடுவேன். விவாகரத்து வேணுமா? அதெல்லாம் சாத்தியமில்லை. ஒழுங்கா என்னோட குடும்பம் நடத்துகிற வழியை பார். அவள் அவ்வாறு சொன்னபோது அவள் தன்னை புரிந்து கொண்ட விதமும் அவளின் அன்பும் உதயனின் கண்களில் கண்ணீரை வர செய்திருந்தது. நதியா. உதயனின் குரல் தழுதழுத்த போது அவளின் கண்ணீரை பார்த்த நதியாவின் மனம் அதற்கு மேல் தள்ளி நிற்க இடம் கொடுக்கவில்லை. அப்படியே பாய்ந்தவள் அவனை இறுக அணைத்து கொண்டு அவனை நெஞ்சுக்குள் புதைந்து கொண்டாள். உதயன், I love யூடா. நதியா, என்னை மன்னிச்சிடு. நான் செய்தது பிழைதான். என்னை மன்னிச்சிடமா. I love யூமா. போடா, எவ்வளவு அழகாக காதலிச்சோம். எவ்வளவு ஆனந்தமான திருமணம். அந்த ஒரு மாத வாழ்க்கை என் வாழ்க்கையை மாற்றி போட்டதடா. அன்றையிலிருந்து நீ இல்லாத வாழ்க்கையை என்னால் நினைச்சு கூட பார்க்க முடியலடா. உதயன், நீ இல்லாமல் என்னால் இருக்க முடியாதுடா. நீ எப்போதும் எனக்கு வேணும்டா. நதியா, உதயா மாறி மாறி இருவரும் ஒருவரின் பெயரை ஒருவர் சொல்லியவாறு இறுக தழுவிக்கொண்டார்கள். அப்போது இருவர் கண்ணிலும் ஆனந்த கண்ணீர் பொங்கி வழியத் தொடங்கியிருந்தது. இனி என்ன, இவர்களின் வாழ்க்கை அவர்கள் இருவருக்குமான வாழ்க்கையாக இனிதே ஆரம்பிக்கின்றது. நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.